அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இஞ்சி டீ தான் போட போகிறோம். இஞ்சி டீ போடுறதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி இண்டக்ஷனில் தான் வைக்கிறேன். தண்ணி காயட்டும். நம்ம இஞ்சி வந்து இந்த பட்டையை இந்த இஞ்சியில் அந்த மேலே இருக்க அந்த தோலியெல்லாம் நம்ம எடுத்துருவோம். எடுத்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டுக்கிறணும். அப்போ தான், ஏன்னா பாலோடு சேர்த்து நம்ம போட்டோம் அப்படின்னா பால் வந்து ஒரு சில இதில் இஞ்சியை போட்டோடனே ஒரு மாதிரி திரள ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம வந்து இதை நல்லா சீச்சிட்டு இது மாதிரி டீ போடுறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ரொம்ப ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு டீ தான். ஏன் இஞ்சி டீன்னு கேட்டால் வயிறு உப்புசம், சளி தொந்தரவு, தொண்டை வலி இதெல்லாம் இருக்காது, ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி சளி, ரெண்டாவது வந்து மேகம் ஒரு மாதிரியாக இன்றைக்கி 2 நாளாகவே மேகமூட்டத்தோடையே மழை பெய்யுது. சரி, இஞ்சி டீ போட்டு குழந்தைங்களுக்கும் கொடுப்போம், நம்மளும் குடிக்கலாம் அப்படின்ட்டு நான் இஞ்சி டீ போட போகிறேன். இது மாதிரி சீச்சுக்கிட்டு நம்ம ஒரு குழவிக்கல்லை வச்சு தட்டி நச்சு வச்சுக்கிற வேண்டியது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த இஞ்சியை வந்து நல்லா தோல் சீச்சிட்டு கழுவி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த குழவிக்கல்லை வச்சு நல்லா நச்சு நச்சுன்னு தட்டிக்கிறோம். நல்லா தட்டியாச்சு. இப்போ நம்ம தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, நல்லா கொதிக்குது தண்ணி. அதில் நம்ம போட்டுக்கிடுவோம். தண்ணி வேணாலும் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு வெல்லம் பாவு காய்ச்சிட்டு வச்சுருந்தேன்னா அந்த வெல்லம் இருக்குது, அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கிடுவோம். அந்த கொதிக்கிற தண்ணியை எடுத்து விட்டு சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா அது அப்படியே இருந்தால் வேஸ்ட்டாக தானே போகும். வடிகட்டுவோம், அதனால் நம்ம இப்போ போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வெல்லம் போட்டு இஞ்சி போட்டு நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து நான் ஆரோக்கியா பால் தான் இருக்குது, அதை அப்படியே எனக்கு தேவையான அளவு நான் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு 3 பேருக்கு டீ போடணும், அந்த அளவுக்கு நான் பால் ஊற்றிக்கிறேன். காயட்டும். பால் நல்லா காஞ்சி டீ தூள் போட போகிறோம். பால், இஞ்சி, தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிச்சு காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம டீ தூள் போட்டுருவோம். சூப்பரான ஒரு டீ. அது வந்து சர்க்கரை பத்தாது அப்படிங்கிறவங்க தேவைப்பட்டால் சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். ஏன்னா இஞ்சி உரப்பாக இருக்கும்ல. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பால், இஞ்சி, டீத்தூள் எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இஞ்சி சாறுலாம் வந்து ரொம்பவே நல்லது குழந்தைங்களுக்கு. இப்போ நம்மளுக்குமே அடிக்கடி ஒரு பசியை தூண்டக்கூடிய ஒரு டீ தான் இது. இஞ்சி டீயில் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. தொண்டை கரகரப்பு இதுக்கெல்லாமே ரொம்பவே நல்லது. இப்போ டீ நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம வடிகட்டிக்கிறலாம். டீ நம்மளுக்கு வந்து காலை நேரத்தில் இது மாதிரி நம்ம ஒரு இஞ்சி டீ குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்பவே நல்லது. ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு டீ தான். இஞ்சியில் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இஞ்சி சாறு வந்து ரொம்ப நல்லது. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறோம். இது போல் டீ போட்டு, இஞ்சி டீ போட்டு நீங்களும் குழந்தைங்களுக்கு கொடுங்க.
இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உங்களுக்கும் டீ. மழை நாளாக இருந்துச்சு, சாதாரணமாக நம்மளுக்கு தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி எடுத்துக்கோங்க. பெரிய டம்ளரில் அம்மா டீ கொடுக்குறேன். காலையிலேயே நல்லா இஞ்சி டீ நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். வயிற்றுல உள்ள பிரச்சனைகள், நம்மளுக்கு பாத்ரூம்லாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இஞ்சி டீ குடித்தோம்னா வயிற்றுல இருக்க பொறுமல் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியாயிரும். அதே நேரத்தில் வந்து டீ குடிக்கிறது வந்து எதுக்குன்னா, இந்த நம்மளுக்கு இஞ்சி டீ எதுக்காக குடிக்க சொல்கிறேன்னா, இந்த தொண்டையில் உள்ள கரகரப்பு, சளி தொந்தரவு இதுக்கெல்லாமே வந்து ரொம்பவே நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்ட இஞ்சி டீ தான். நம்ம இஞ்சி வந்து அதில் எண்ணிலடங்கா மருத்துவம் இருக்குது. அதனால் நீங்கள் இஞ்சி டீ குடிக்கிறத வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள், கட் பண்ணி கட் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே ஓகே பாய். பாருங்கள், நான் இப்போ டீக்கு அம்மா வந்து கொஞ்சம் உங்களுக்கு குடிச்சு காட்டுறேன் பாருங்கள். சூப்பர், ஒரு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு டீ தான்.